எஸ்டிபிஐ கட்சி நடத்துகிற வேளாண் திருத்த சட்டத்தை கண்டித்த இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும், இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், வியாபாரிகள், பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, இந்த நாட்டில் ஒரு ஜனநாயக அரசுதான் இயங்கிக் கொண்டிருக்கிறதா என்கிற அந்த ஐயத்தை உங்களிடத்திலே வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த நாடு, இந்த நாட்டு மக்கள் அமைதியாக இருக்கிறார்களா, சுதந்திரமாக இருக்கிறார்களா, சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்ற கேள்வியை நாம் எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாடு சரியாக இயங்கிக் கொண்டிருந்தால், பிரதமர் மோடி சரியான ஆட்சியை செய்து கொண்டிருந்தால், இங்கே எதற்கு லட்சக்கணக்கான மக்கள் டெல்லியிலே முற்றுகையிட்டு இருபதுக்கும் மேற்பட்ட நாட்களில் போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? ஏதோ அடையாளத்திற்கு ஒரு நாள் இருந்துவிட்டு போகாமல், கடமைக்காக ஒரு நாள் ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு செல்லாமல், ஆறு மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை எல்லாம் எடுத்துக் கொண்டு வந்து வீதியிலே இறங்க வேண்டிய காரணம் என்ன? இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? எதற்காக அவர்கள் வீதிக்கு வர வேண்டும்? அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஏதோ அவருடைய வயிற்று பிழைப்புக்காக அங்கே ஆர்ப்பாட்டத்தில் இறங்கி இருக்கிறார்களா? அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது அவர்களுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய கிராமத்திலே இருக்கக்கூடிய மூல முடுக்கிலே இருக்கக்கூடிய அரை சென்ட், இருபது சென்ட், பத்து சென்ட் நிலத்தை வைத்துக் கொண்டு சிறு விவசாயிகளாக, குறு விவசாயிகளாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் சேர்த்து தான் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படி? எதற்காக அந்த போராட்டம்? மோடி எதை செய்தாலும் நல்லதைத்தானே செய்து கொண்டிருக்கிறார் என்று விளம்பரங்கள் வருகிறது. எல்லா தொலைக்காட்சிகளும் விளம்பரப்படுத்துகிறது. ஒரே தொலைக்காட்சி கூட நடுநிலையாக பேசவில்லையே, அவர்களை ஆதரித்து தானே பேசுகிறது. அவருடைய கூட்டணி கட்சிகளை எல்லாம் இந்த ஆட்சி நல்லாட்சியாக வந்து கொண்டிருக்கிறது, இந்த நாட்டை வல்லரசாக ஆக்கப் போகிறார் மோடி, இந்த நாட்டை மிகப்பெரிய அளவிலே உலக அரங்கிலே ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு செல்ல போகிறார் என்கிற அந்த முழக்கத்தை வைத்திருக்கிறார்களே. எதற்காக வீதியில் இன்றைக்கு எஸ்டிபிஐ இறங்க வேண்டும்? எதற்காக விடுதலை சிறுத்தைகள் இறங்க வேண்டும்? எதற்காக அங்கே பஞ்சாப், ஹரியானா போன்ற விவசாயிகள் எல்லாம் ஆறு மாதத்திற்கு இங்கே தங்கி குழந்தைகளோடு குடும்பங்களோடு போராட்டம் நடத்த வேண்டிய தேவை என்ன வந்தது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இந்த சட்டத்தினால் இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் விவசாய நிலங்களை இழந்து அவர்கள் கட்டிருக்கிற கடைசி கோவணத்தை உருவுகிற வரையில் இந்த மோடி அரசு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தான் வேலை பார்க்க போகிறது. இது மக்களுக்கான அரசா? இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக அரசா? இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நலனில் அக்கறை கொண்ட அரசா? இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளிடத்தில் இவர்கள் என்ன ஆலோசனை கேட்டார்களா? இவர்கள் தாழ்வாடித்தனமாக ஒரு மெஜாரிட்டி என்கிற பெயரால் ஆட்சிக்கு வந்துவிட்டோம் என்கிற திமிரால் இவர்கள் எடுத்தோம் கவுத்தோம் என்று ஒரு சட்டத்தை அறிவித்து அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக இங்கு இருக்கக்கூடிய மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறார் மோடி. அமித்ஷா கும்பலே, மோடி கும்பலே, விவசாயிகளுடைய வயிற்றில் கை வைக்காதீர்கள், விவசாயிகளுடைய வயிற்றில் கை வைக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பெரிய புரட்சியை செய்யக்கூடியவர்கள். இன்றைக்கு விவசாயத்தை நிறுத்திவிட்டால் விவசாயத்தை நிறுத்திவிட்டால் டாடா கம்பெனி போனவர்கள் போன்றவர்கள் உங்களுக்கு என்ன இரும்பை எடுத்து சாப்பிடு என்று கொடுப்பார்களா? உங்களால் இரும்பை சாப்பிட முடியுமா? கொஞ்சம் கூட யோசிப்பு யோசிக்கக்கூடிய ஒரு சிந்தனை இல்லையா? அரிசி எப்படி விளையும்? இங்க இருக்கக்கூடிய கரும்பு சர்க்கரை எப்படி வரும்? கோதுமை எப்படி விளையும்? இங்க இருக்கக்கூடிய தானியங்கள் எப்படி விளையும்? இதற்கெல்லாம் என்ன நரேந்திர மோடி என்ன இங்க நாற்று நடுவாரா? களை பறிப்பாரா? யார் இதை செய்ய வேண்டும்? இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் தான் செய்ய வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய விவசாய கூலிகள் தான் செய்ய வேண்டும். ஆக இவர்களை எல்லாம் எண்ணி பார்க்காமல் இந்த விவசாய நிலங்களை பிடுங்கி கார்ப்பரேட் முதலாளிகள் கையிலே கொடுத்துவிட்டு இங்க என்ன மயிரா புடுங்க போகிறோம்? இங்க என்ன செய்ய முடியும்? விவசாயம் இல்லாத நாடு எப்படி இங்கே இயங்கும்? விவசாயம் தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு என்று சொல்லியிருக்கிறார்களே. மகாத்மா காந்தி தேசத்தின் தந்தை, முதுகெலும்பு, இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் என்று சொல்லியிருக்கிறாரு. ஜவஹர்லால் நேரு விவசாயத்தை பற்றி எப்படி சொல்லியிருக்கிறாரு? மிகப்பெரிய அறிவுஜீவிகள் எல்லாம் இங்கே விவசாயத்தை எப்படி செய்ய வேண்டும், நீர் தேக்கி எப்படி மேலாண்மை செய்ய வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்களே. இதையெல்லாம் விட்டுவிட்டு மோடி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு, அம்பானி அதானி போன்ற நிறுவனங்களுக்கு வேலை பார்த்துக் கொண்டிருப்பது இருப்பது எந்த விதத்தில் நியாயம்? நான் ஒன்று கேட்கிறேன், விஜய் மல்லையா இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகள் பொதுமக்களுடைய வரிப்பணத்தை சுருட்டி கொண்டு போனானே, நீரவ் மோடி இங்கிருந்து உங்களுக்கு தெரியாத தப்பித்து போனாரா என்ன? இங்கு அப்படியே யாருக்குமே தெரியாம பறந்து சென்று விட்டாரா? எல்லாருடைய கண்களையும் மறைத்து விட்டு சென்று விட்டாரா? அப்போது கையாலாகாத அரசு நடந்து கொண்டிருக்கிறதா? லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே மக்கள் பணத்தை சுருட்டியவன் எல்லாம் இங்கே முதலாளி என்ற பெயரினால் முதலாளி என்ற பெயரினால் இங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சொகுசு பங்களாக்களை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு மூலையிலே இருக்கக்கூடிய விவசாயி இன்றைக்கு அரை ஏக்கர் நிலம் இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாக போகிறது இந்த வேளாண் திருத்த சட்டத்தால். எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய கேவலம்! இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய மனைவியுடைய தாலி இங்கே அடகு வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஒரு ஒரு கிராம் மூக்குத்தி இங்கே அடகு வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கால் செயின் இங்கே வட்டி கட்டி கொண்டிருக்கிறார்கள். மோடிக்கு இது தெரியுமா? உங்களை ஆட்சியில் அமர்த்திய அந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறீர்களே தவிர இங்கு இருக்கக்கூடிய சாதாரண மக்களை வஞ்சிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். டிமானிட்டேஷன் என்கிற பெயரால் பணமே பணமேப்பு. அறுபது வயது எழுபது வயது முதியோர் கூட இங்கே பேங்க் வாசலிலே ஒரு கல்லை கொண்டு போய் வடிய விடிய காலையிலே வைத்துவிட்டு கியூல நிற்கக்கூடிய ஒரு அவலத்தை செய்த மோடி, இந்த அரசு மக்களுக்கான அரசா? தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லா வீடுகளிலுமே சுதந்திரமாக வாழ முடிகிறதா? தாழ்த்தப்பட்டவன் வீட்டுக்குள்ளே போய் நீ என்ன கறி சமைத்தாய் என்பது அவன் சட்டையிலே கையை விட்டு அலசி இது மாட்டுக்கறி தான் செய்தார், இது வந்து மாடு எங்களுடைய குல தெய்வம் என்கிற பெயரால் அவர்களை அடித்து உணாவிலே கொன்னார்களே, இது மக்களுக்கான அரசா? தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி கடன்களை கொடுக்க விடாமல், அவர்களுக்கு உதவி தொகைகளை வழங்க விடாமல் மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களிலே இதை தடுத்து நிறுத்தி மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டு முத்துகிருஷ்ணன், ரோஹித் வெமுலா போன்ற ஒரு பிஹெச்டி உயர்ந்த கல்வியை படித்து இன்றைக்கு பெரிய ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனுக்கு வர முடிந்ததா? தற்கொலை செய்து கொள்ளும் ஒரு வேலையை செய்தீர்கள். இப்படித்தான் மோடி கொண்டு வந்திருக்கிற எல்லா திட்டங்களும் இந்த மக்களுக்கு எதிரான திட்டங்கள். சிஏஏ, என்ஆர்சி போன்ற இந்த திட்டங்களால் இஸ்லாமிய மக்களை மட்டுமல்ல, காலங்காலமாக இங்கேயே இந்த மக்கள் இங்கவே பிறந்து வளர்ந்த மக்களையும் அந்நியப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள்.
எந்த திட்டம் எடுத்தாலும் இந்த மக்கள் மக்களுக்கு எதிரான திட்டங்கள் தான். ஆகவே மனுஸ்மிருதி என்கிற பெயரால், ராமராஜ்யத்தை இங்கே கொண்டு வரும் என்கிற பெயரால் இந்த நாட்டை சீரழிக்க நினைக்கிற விவசாயிகளுக்கு எதிரான மோடியே பதவி விலக வேண்டும். நீ நல்ல ஆட்சி செய்திருந்தால் இவ்வளவு போராட்டம் நடக்க வாய்ப்பே இல்லை. இங்கே போராட்டத்தை வைத்தே உன்னுடைய ஆட்சி எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை கணக்கிட்டுக் கொள்ளலாம். ஆகவே இந்த மோடி அரசை வீட்டிற்கு அனுப்புகிற வரையில் தொடர்ந்து இந்த போராட்டம் தொடரும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் துணை நிற்கும் என்று சொல்லி இந்த போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.